வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் இம்முறை தேர்தலில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்கள் தமது பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர்.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் குருநாகல் பௌத்தலோக விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர். தேர்தல் வெற்றியின் பின்னர் மஹிந்த ராஜபக்சவுடன் எவ்விதமான மாற்றங்களும் இன்றி கொள்கைகளை மதித்து ஒன்றிணைந்து செயற்படுவதாக இதன்போது வேட்பாளர்கள் உறுதிமொழி வழங்கினர்.
රට ජාතිය ප්‍රමුඛත්වයට තියලා මේ රටේ
நாட்டையும் நாட்டு மக்களையும் முன்னிலையாக கொண்டு நாட்டின் மோசடிகளை இல்லாதொழித்து அமைதியான தேர்தல் ஒன்றை நடத்தி தேசிய பாதுகாப்பை முதன்மையாக கொண்டு செயற்படுவதாக உங்கள் முன்னிலையில் உறுதியளிக்கின்றேன்.
පරිසරයක් මේ රට තුළ තියලා ජාතික ආරක්ෂාවට මුල් තැන දෙමින් කටයුතු කරනවා බවට මම ඔබ ඉදිරියේ පොරොන්දු වෙමින් ඔබ සියලු දෙනාටම සුබ තෙරුවන් සරණ පතමි.
வேட்புமனு தாக்கல் செய்த தமது வேட்பாளர்களை வரவேற்பதற்காக கொழும்பு மாவட்ட செயலகத்திற்கு அருகில் ஆதரவாளர்கள் கூடியிருந்தனர். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் மாத்தறை மாவட்ட வேட்பாளர் லட்சுமண் யாப்பா அபேவர்தன மத வழிபாடுகளின் பின்னர் தமது தேர்தல் பிரசார நடவடிக்கையினை ஆரம்பித்தார். பின்னர் ஊர்வலமாக மாத்தளை நகருக்கு வந்த ஆதரவாளர்கள் அங்கிருந்து கதிர்காமத்திற்கு பஸ்களில் சென்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் மாத்தறை மாவட்ட வேட்பாளர் புத்திக பத்திரன வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் வழிபாடுகளிலும் ஈடுபட்டார். பின்னர் மாத்தறை உயன்வத்த மைதானத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலும் கலந்து கொண்டார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் அனுராதபுரம் மாவட்ட குழு தலைவர் துமிந்த திசாநாயக்க வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் தன் இல்லத்தில் கூடியிருந்த ஆதரவாளர்களை சந்தித்தார். அசங்க அபே குணசேகர தனது தேர்தல் பிரசார நடவடிக்கையினை இன்று பேலியகொட பாலத்திற்கு அருகிலுள்ள அவரது தந்தையான ஒஷி அபே குணசேகரவின் சிலைக்கு அருகிலிருந்து ஆரம்பித்தார்.